ஹாய் my family, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் recipe தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா கேழ்வரகு இடியாப்பம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் நமக்கு தேவையான அளவு கேழ்வரகு மாவை போட்டுக்கலாம். இந்த மாவு கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததும் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததும் மாவை நல்லா எல்லா பக்கமும் கிளறி விட்டுக்கலாம். உப்பும் நெய்யும் மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். நெய் சேர்த்துக்கிறதால இடியாப்பம் நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சூடான தண்ணியை கலந்து இடியாப்பத்தை நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு நல்லா கிளறிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். சூடான தண்ணி சேர்க்கறதுனால ஒரு கரண்டியை வச்சு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு நல்லா இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ கரண்டி எடுத்துகிட்டு கையை வச்சு நல்லா எல்லா பக்கமும் கட்டி இல்லாத அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். அப்போ தான் கேழ்வரகு இடியாப்பம் நல்லா சாஃப்டாக வரும். இந்த அளவுக்கு பாருங்கள், கையில் நல்லா கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கணும். இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்கிற கேப்பில் நம்ம இடியாப்பம் புழிஞ்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு இடியாப்பம் அச்சில் ப பிசைஞ்சு வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது இடியாப்பம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வேக பிழிஞ்சு வச்சுருந்த இடியாப்பத்தை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வேக வச்ச போதும், இடியாப்பம் ரெடி ஆகிடும்.
இடியாப்பம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இடியாப்பம் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது கூட நான் ஏற்கனவே தேங்காய் பால் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதோட சர்வ் பண்ணிக்க வேண்டியதுதான். இதே மாதிரி நீங்களும் ஹெல்த்தியான இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு வெல்த்தியாக இருங்க. Happy cooking. பாய்.